அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமூகம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்ற ஒழுக்கவியல் பாடங்களை எல்லாம் படிப்படியாக அவரவர்களுடைய தரத்திற்கு ஏற்றாற்போல் பருவநிலையை கருதி எல்லா ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களையும் இந்த சமூகத்திற்கு, உம்மத்திற்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே குழந்தைகள் எப்படி இருக்க வேண்டும், குழந்தைகளுக்கு எப்படி நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற விஷயங்கள், வாலிபர்கள் எப்படி இருக்க வேண்டும், வாலிப யுவதிகள் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒழுக்கங்களையும், கணவன் மனைவி அவர்கள் எப்படி இருக்க வேண்டும், அவருடைய ஒழுக்க நெறிமுறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்ற அது சார்ந்த ஒழுக்கங்களையும், பெற்றோர்கள் மற்றும் பெரியவர்கள், இப்படி இவர்களெல்லாம் எந்த ஒழுக்கம் சார்ந்த விஷயத்திலே அவர்கள் இருக்க வேண்டும், அவர்கள் கொடுக்கக்கூடிய கண்ணியம் மரியாதை எப்படி கொடுக்க வேண்டும் என்ற எல்லா விஷயங்களையும் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அதிலே மிக முக்கியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த பெண் யார் என்பதை இந்த ஹதீஸில் நமக்கு சொல்கிறது. ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு உண்டான டெஃபினிஷன், அந்த பெண் அவரிடத்தில் இருக்கக்கூடிய பண்புகளிலே ஆகச் சிறந்த பண்புகள் என்ன என்பதை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. சொல்லித் தருவதோடு மட்டுமல்லாமல், நாமெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லுவோமா இல்லையா, நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளுக்கு, நீ 10வதுல பாஸ் ஆகிட்டீங்கன்னா உனக்கு ஏதாவது உனக்கு வாங்கி தரேன் ஏதாவது சொல்லுவோம். நீ 12வதுல பாஸ் ஆகிட்டீங்கன்னா அத்தா உனக்கு இதை வாங்கி தரேன் அதை வாங்கி தரேன் ஏதாவது சொல்லுவோமா இல்லையா? அல்லது நீ இதை செஞ்சிட்டீங்கன்னா உனக்கு ஒன்று தருவேன் அப்படின்ற ஒரு குழந்தைகளுக்கு வந்து ஒரு ஆர்வத்தை ஊட்டக்கூடிய வார்த்தைகள் இருக்கா இல்லையா? அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பொழுதுமே பெண்களுடைய தலைவராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. பெண்களுடைய தலைவராக பெண் குழந்தைகளை எல்லாம் உயிரோடு புதைக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை தடுத்து பெண்ணுடைய மகத்துவத்தை, மாண்பை உலகறிய செய்தார்கள். பெற்றோர்களை நிந்திக்கின்ற பொழுது, அடிக்கின்ற பொழுது, தாய்மார்களை கேவலமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது, தாயினுடைய காலுக்கு கீழ்தான் சொர்க்கம் இருக்கிறது என்ற வார்த்தையை சொல்லி தாயினுடைய அந்தஸ்தை மிக உயரத்திற்கு கொண்டு சென்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி எல்லா விஷயங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கு சாதகமான பல்வேறு விஷயங்களை இந்த சமூகத்திற்கு கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்குண்டான உரிமைகள், கடமைகள், அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் சொல்லிவிட்டு இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சிறந்த பெண்ணுக்குண்டான 4 அடையாளத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன்.
நாலு அடையாளம் சிறந்த பெண்ணுக்குண்டான அடையாளம். அந்த நாளையும் நீங்கள் பேணி பின்பற்றி நடந்து கொண்டால் ஆகச்சிறந்த பெண்ணாக உலகத்திலே நீங்கள் வலம் வரலாம். அது மட்டுமல்ல, இப்படி நீங்கள் இந்த குணத்தோடு நீங்கள் வாழ்ந்து மரணித்தால் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. எங்க இருக்கு? மறுமையில் ஒரு கிஃப்ட் நான் வச்சிருக்கேன், மிகப்பெரிய கிஃப்ட்டு, அதை நீங்கள் அடைந்து கொள்ளலாம் என்ற ஒரு அற்புதமான ஒரு தகவலை இந்த ஹதீஸினுடையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த ஹதீஸு எல்லா ஹதீஸ் கிதாபுகளிலேயும் பதிவாகி இருக்கிறது. இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே 4163வது செய்தியாக, தபுரானியிலே 4715வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சிறந்த பெண்ணுக்குண்டான நான்கு அடையாளங்களில் முதல் அடையாளம் என்ன தெரியுமா? இதா சல்லத்தில் மர்அத்து ஹம்சஹா, அல்லாஹ் கடமையாக்கிய ஐவேளை தொழுகையை முறையாக சரியாக பின்பற்றி பேணி தொழக்கூடிய பெண்ணாக இருப்பாள் என்று சொன்னார்கள். தொழுகையிலே ரொம்ப கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாமெல்லாம் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுதுட்டு போயிடுறோம். ஆனால் வீடுகளிலே பெண்கள் தொழுகின்ற பொழுதுதான் குழந்தைகளுக்கு அந்த பழக்க வழக்கங்கள் வரும். சின்ன சின்ன குழந்தைகள்லாம் வீடுகளில் பார்க்கலாம். நம்மளுடைய நன்னிமார்கள், நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் தொழுகின்ற பொழுது, வீடுகளில் பெண்கள் தொழுகின்ற பொழுது அந்த குழந்தையும் அந்த தாயினுடைய காலை சுற்றி சுற்றி வரும், பக்கத்திலேயே நீக்கி வந்து நின்று அவங்க தொழுகிற மாதிரி இதுவும் சஜிதா செய்யும். அவங்க ருக்கு செய்யும்போது மேலே வந்து ஏறி உட்காரும். அத்தையாத்தில் இருக்கும் பொழுது மடியில் வந்து உட்காரும், விளையாடும். அந்த விளையாட்டை அல்லாஹ் ரசிக்கிறான். அந்த விளையாட்டை என்ன செய்கிறான்? அல்லாஹ் ரசிக்கிறான். இதெல்லாம் குழந்தைகளுக்கு தொழுகையினுடைய முன்பயிற்சியாக அந்த பெண்கள் வந்து செய்யக்கூடிய வேலைகள். வீடுகளில் அந்த பெண்கள் தொழுகின்ற பொழுது அந்த குழந்தையும் அதே அந்த தொழுகையை பார்க்க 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 தன்னுடைய வீட்டினுடைய தாய் தொழுகிற அந்த அமைப்பு, அந்த எல்லா பாவனைகளையும் பார்க்கிறது, முசல்லாவை பார்க்கிறது, தஸ்பீகை பார்க்கிறது, அந்த குழந்தை குர்ஆனை பார்க்கிறது. இப்படியே பார்த்து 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 வளரக்கூடிய அந்த குழந்தை தலை சிறந்த குழந்தையாக அது வருமே தவிர அது தருதலையாக ஒருபொழுதும் போகாது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வரியில சொல்லி முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு காலையில சுபுகுல நம்ம வீடுகளில் எத்தனை பெண்கள் வந்து இப்போ தொழுதுட்டு இருக்கோம். நமக்கு அதிகாலை என்பது 5 மணி. நம்மளுடைய அதிகாலை என்பது காலை 5 மணி. 8 மணி 9 மணிக்கு எந்திரிக்கிறது நமக்கு அதிகாலை கிடையாது. நம்ம மார்க்கத்தில் அது சொல்லப்படவும் இல்லை. சுபுகுக்கே நம்ம எந்திரிக்கணும். சலதாசன் சொன்னாங்க, கணவரை எழுப்பி விடுங்க, சுபுகுக்கு கணவரை எழுப்பி விடுங்க. அப்படி எந்திரிக்கலண்டா அவர்களுடைய முகத்திலே தண்ணீர் தெளிங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தண்ணீரை ஊற்றி அந்த கணவரை எழுப்பி நீங்க பள்ளிக்கு அனுப்புங்க அப்படின்னாங்க. அப்ப எழுப்பக்கூடிய பொறுப்பை யார்கிட்ட கொடுக்குறாங்க? ஒரு வீட்டினுடைய குடும்ப தலைவிக்கு கொடுக்குறாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட குடும்ப தலைவியாக ஒரு சிறந்த பெண்ணாக இருக்க வேண்டும் என்றால் அவளிடத்திலே ஐவேளை தொழுகையை தொழக்கூடிய, ஃபர்லான தொழுகையை தொழக்கூடிய பெண்ணாக அவள் இருக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப சிறந்த பெண்ணுக்குண்டான முதல் அடையாளம் ஐவேளை தொழுகையை சரியாக தொழக்கூடியவளாக இருப்பாள். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இரண்டாவது அடையாளம் வஸாமத்து ஷஹ்ரஹா, ரமலான் மாதத்திலே ஃபர்லான நோன்புகளை மிகச் சரியாக நோக்கக்கூடியவளாக இருப்பாள். பெண்களுக்குண்டான தங்கடங்கள் அது வேற, பெண்களுக்குண்டான அந்த விதிவிலக்கு என்பது அது வேற. அந்தந்த நேரங்கள்ல அவங்க தொழுகையை விடலாம், நோன்பு நோக்காமல் இருக்கலாம், அதெல்லாம் வேற சட்டம். அதல்லாத நேரங்கள்ல நல்ல நிலைமையில் இருக்கின்ற பொழுது, ஆரோக்கியமாக இருக்கின்ற பொழுது இவர்கள் கண்டிப்பாக இந்த விஷயங்களை பேணி நடந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது அடையாளம் சாமத்து ஷஹ்ரஹா, அவள் ரமலான் மாசத்திலே சரியான முறையிலே அந்த நோன்புகளை நோக்கக்கூடியவளாக இருப்பாள். அப்பொழுதுதான் வீடுகளிலே இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கும் நோன்பினுடைய அந்த மகத்துவம் தெரிய ஆரம்பிக்கும் என்பதை ஸல்லல்லாஹு சொல்றாங்க. மூணாவது அடையாளம் என்னவென்றால் வஹஸ்ஸனத் ஃபர்ஜஹா, தன்னுடைய கற்பொழுக்கத்தை பேணி நடக்கக்கூடியவளாக இருப்பாள், கற்பை பாதுகாக்கக்கூடியவளாக இருப்பாள், பத்தினியாக அவர் இருப்பாள் என்பதனுடைய பொருள் என்னவென்றால், எல்லா நிலைகளிலேயும் சரி, கணவன் வீட்டிலே இருந்தாலும் இல்லை என்றாலும், வெளிநாட்டிலே இருந்தாலும் இல்லை என்றாலும், எங்கு சென்றாலும் சரி, அவள் மிக ஒழுக்கமுள்ள பெண்ணாக இருப்பாள், ஒழுக்கமுள்ள பெண்ணாக இருப்பாள். அந்த கற்பொழுக்கத்தை கண்ணால் பாதுகாப்பாள், உடல் உறுப்புகளால் பாதுகாப்பாள், சொல்லால் பாதுகாப்பாள், செயல் வடிவங்களால் பாதுகாப்பாள். இப்படி பாதுகாத்து நடக்கக்கூடிய பெண்ணாக அவள் இருக்க வேண்டும் என்பதாக மூணாவது அடையாளத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த பெண்ணுக்கு சொன்னார்கள். நாலாவதாக ஒரு அடையாளம், மிகப்பெரிய அடையாளம், வதாஅத் பால்ஹா ஜௌஜஹா, தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பெண்ணாக அவள் இருப்பாள். இன்னைக்கு வீடுகளில் ரொம்ப ரொம்ப குறைந்து வரக்கூடிய ஒரு செயல்பாடு அதுதான். மனைவிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய கணவன்மார்களாகத்தான் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. 70% கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பெண்களாக ரொம்ப குறைவாகத்தான் வாழ்கின்றார்கள் என்பதை நாம் சொல்லலாம். கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பெண்களாக அந்த பெண்கள் இருப்பார்கள். நிறைய வீடுகளில் கணவன்மார்கள் அடிமைகளாக இருக்கின்றார்கள். நிறைய வீடுகளிலே கணவன்மார்கள் அடிமைகளாக இருக்கின்றார்கள். வீட்டு வேலை செய்வதற்கும் வீட்டினுடைய பொருட்களை வாங்கி கொடுப்பதற்கும் இது போன்ற விஷயங்களுக்காக வேண்டி வைத்திருக்கின்றார்கள். தவிர இதையெல்லாம் பெண்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இந்த 4 விஷயம், தொழ வேண்டும், நோன்பு நோற்க வேண்டும், தன்னுடைய ஒழுக்கத்தை கற்பொழுக்கத்தை பேணி பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பெண்ணாக இருக்க வேண்டும். இப்படி 4 இருந்துச்சுன்னா ஒரு கிஃப்ட் ஒன்று தர்றதாக சொன்னாங்களா இல்லையா நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இதை செஞ்சீங்கன்னா அதை வாங்கி தரேன்னு நம்ம குழந்தைகிட்ட சொல்லுவோம்ல, அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாளை மறுமை நாள்ல இப்படி வாழ்ந்து மரணித்த அந்த பெண்ணை பார்த்து சொல்லப்படுமாம், கீழலஹா, அந்த பெண்ணுக்கு சொல்லப்படும், உதுஹிலில் ஜன்னத மின் ஐயி அபுவாபில் ஜன்னதி ஷிஇதி. சுவனத்திலே 8 வாசல்கள் இருக்கிறது, 8 வாசல்கள் சுவனத்திலே இருக்கிறது. அந்த 8 வாசல்கள்ல எந்த வாசல்ல வேண்டுமானாலும் நீங்கள் நுழைந்து உள்ளே சென்று கொள்ளுங்கள் என்பதாக சொல்லப்படுமா. எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று பாருங்கள். அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கொடுக்கக்கூடிய சாய்ஸ், அல்லாஹ் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த தகுதியை அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் கொடுக்குறான். அந்த சுவனத்துல எந்த வாசல்ல வேண்டாம் நீங்க நுழைஞ்சு உள்ள போயிருங்க. காரணம், உங்களை விட சிறந்த பெண்கள் கிடையாது. இந்த நாளை நீங்கள் பேணி பாதுகாத்து உலகத்திலே வாழ்ந்ததற்காக வேண்டி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த பெண்ணுக்குண்டான அடிப்படை ஒழுக்கம் சார்ந்த நற்குணங்களை இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தர்றாங்க. கண்ணியமான தாய்மார்களே, கண்ணியமான பெண்களே, கண்ணியமான குடும்ப தலைவிகளே, நீங்கள் இந்த 4 அடையாளங்களை சரியாக நீங்கள் பேணி நடக்க வேண்டும். அது இருக்கிறதா என்பதை உங்களுக்குள்ளேயே நீங்க சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இனிமேல் நான் அதை எடுத்து நடப்பேன் என்ற உறுதிமொழியை நீங்கள் எடுக்க வேண்டும். இருந்தால் அதிலே முகஸ்துதி இல்லாமல் எப்படி நான் அமல் செய்வேன் என்ற அந்த ஒழுக்க நெறிமுறையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எந்த அடையாளங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த அடையாளத்தின் பிரகாரம் நம்முடைய வீட்டு பெண்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மாற்றி அமைத்து தந்தருள் புரிவானாக. அதன் மூலியமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குடும்பத்திலே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இபாதத்தையும் தக்வாவையும் அல்லாஹ் நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.